அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது வீட்டில் எப்படி நம்ம ஹிந்தியில் பேசலாம், அதாவது நம்ம வீட்டில் வந்து எப்படி ஹிந்தியில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில டெய்லி ரொட்டீன் ஒர்க்கில் நம்ம எப்படி ஹிந்தியில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. அவர்கள் என்னுடைய சகோதரிகள், அவர்கள் என்னுடைய சகோதரிகள். They are my sisters, they are my sisters. Way Mary பகனேம் ஹைம், way Mary பகனேம் ஹைம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் என்னுடைய சகோதரிகள். யாராவது உங்களை கேட்பாங்க அவங்க யாருன்னு. இப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? They are my sisters அப்படின்னு சொல்லுவீங்க. ஹிந்தியில் வே மேரி பகனேம் ஹைம். இந்த பகன்னா சகோதரி. இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பகன்னா சகோதரி. அதே பகனேம் அப்படின்னா ப்ளூரல் ஃபார்மு சகோதரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கொண்டு வா, உப்பு கொஞ்சம் கொண்டு வா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா bring some salt, bring some salt, bring some salt. இதுக்கு வந்து ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா தொடா, தொடனா கொஞ்சம், அதாவது தொடனா கொஞ்சம் லிட்டில், அதாவது சம். நமக் லாவோ, தொடா தொடா நமக் லாவோ அப்படின்னு அர்த்தம். தொட நமக் லாவோ. இந்த நமக்குங்கிறது அது வந்து உப்பு. நமக்குன்னா நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து நமக்குங்கிறது எழுதி வச்சுக்கோங்க, அது வந்து உப்பு. தொடனா கொஞ்சம், அதாவது சம். லாவோனா கொண்டு வா, லாவோனா கொண்டு வா. இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு வேர்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அதாவது தொடா நமக் லாவோ, தொடா நமக் லாவோ. அப்போ அந்த லாவோங்கிற வேர்டை கொண்டு வாங்கிறது அர்த்தம். அப்போ பிரிங் சம் சால்ட்டு, தொடா நமக் லாவோ. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு இப்போ அந்த பேனாவை எடு. நம்ம வீட்டில் இருந்தப்போ என்ன சொல்லுவோம்? அந்த பேனாவை எடு அப்படிங்கிறது. அதே மாதிரி take that pen, take that pen அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா வக் கலம் லேலோ, வக் கலம் லேலோ. வக்னா அந்த, அதாவது வக்குங்கிறது அந்த, அவன், அது அப்படின்னு சொல்கிறது. கலம்னா பென்னு, கலம்னா பென்னு. அப்போ அந்த பேனாவை எடு. அந்த லேனா எடு, லேனா எடு. இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா கலம்ங்கிறது பென்னு, லேங்கிறது எடு அப்படிங்கிறது அர்த்தம். லேலோ அப்படின்னா எடு. அப்போ அந்த பேனாவை எடு, அந்த பேனாவை எடு. அப்போ இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா லேங்கிற வேர்டை எடுத்து எழுதிக்கோங்க. அது வந்து லேனா எடுன்னு அர்த்தம். அப்போ என்னது, எதை எடு? அந்த பேனாவை எடு, அந்த பேனாவை எடு. இந்த சென்டென்ஸில் முக்கியமான வேர்டு வந்து எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை லே, அதை எழுதிக்கிங்க. கலம்ங்கிறது பென்னு, கலம்ங்கிறது பென்னு. அப்போ இந்த சென்டென்ஸில் முக்கியமாக மூணு வார்த்தை இருக்குது. வக்னா அது, அந்த, கலம். அடுத்தது பார்த்திங்கன்னா பேப்பர் எங்கே இருக்கிறதுன்னு கேட்போம். வீட்டில் பேப்பர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்போம். Where is the paper, where is the paper. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காக்கச் பேப்பருக்கு ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா காகஜ். இதுக்கு வந்து நீங்கள் வந்து காகஜ் என்ற வேர்டு நீங்கள் எழுதி வச்சுக்கணும். காகஜ் ஹகாம் ஹை, காகஜ் ஹகாம் ஹை. ஹகாம்ங்கிறது எங்கே, ஹகாம்ங்கிறது எங்கே, ஹைங்கிறது இருக்கிறது, ஹைங்கிறது ஹை என்ற சொல்லுக்கு இருக்கிறது. அப்போ காகஜ் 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 ஹகாம் ஹை, காகஜ் ஹகாம் ஹை. இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை காகஜ். காகஜ்னா பேப்பர், காகஜ்னா paper. Where is the paper? Paper எங்கே இருக்கிறது, பேப்பர் எங்கே இருக்கிறது. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பேப்பர் கொண்டு வான்னு சொல்லுவோம்ல, அந்த பேப்பர் எங்கே இருக்குதுன்னு கேட்போம்ல, அதுதான் அது. பேப்பர் எங்கே இருக்கிறது. Where is the paper, where is the paper. காகஜ் ககாம் high, காகஜ் ககாம் high. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வந்து காகஜ் ககாம்ங்கிறது நீங்கள் ஏற்கனவே நிறைய நான் போட்டிருப்பேன்ல, அதில் நீங்கள் வந்து அந்த வேர்டு வந்திருக்கும், ஹைங்கிறது வந்திருக்கும். இந்த சென்டென்ஸில் காகஜ் மட்டும் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை. காகஜ்னா பேப்பர், காகஜ்னா பேப்பர். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து இது என்ன துண்டு துண்டாக இருக்கிறது. நம்ம வந்து ஏதாவது ஒன்று பேப்பரே கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், பேப்பர் கிழிஞ்சிருக்குன்னா இது என்ன துண்டு துண்டாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம். இது என்ன துண்டு துண்டாக இருக்கிறது அப்படின்னு கேட்போம். What a piece it is, what a piece it is, what a piece it is. இதில் வந்து பார்த்திங்கன்னா யக் ஹைசே துக்குடா ஹை, யக் ஹைசே துக்குடா ஹை. இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா எக்குங்கிறது இது, எக்குங்கிறது இது, இவன், இவள் அப்படின்னு சொல்லலாம். ஏக்குங்கிறது இது, இவன், இவள். ஹைசேனா என்ன எப்படி, ஹைசேனா என்ன எப்படி. இந்த துக்குடா அப்படின்னா துண்டு துண்டாக, துக்குடா அப்படின்னா துண்டு துண்டாக, அதாவது பீஸ், அதாவது பீஸ். இப்போ வந்து இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பார்த்திங்கன்னா இந்த துக்குடாங்கிற வேர்டை எழுதி வச்சுக்கலாம். அந்த துக்குடாங்கிற வேர்டை எழுதி வச்சுக்கலாம். துக்குடாங்கிற வேர்டை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து பேனா முடிய தர அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேனா முடிய திறந்து கூடாது சித்த அப்படின்னு சொல்லுவோம். பேனா முடிய தர அப்படிங்கிறது, பேனா மூடிய தர அப்படிங்கிறது ஓப்பன் the, அதாவது open the pen cap, open the pen cap. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் the pen gap. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டென்ஸில் வந்து அதாவது ஹிந்தியில் பென்கா டக்கன், பென்கா டக்கன் கோலோ, பென்கா டக்கன் கோலோ, பென்கா டக்கன் கோலோ. இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை என்னன்னா அதாவது டக்கன், டா இட்ட ட ட, அந்த டக்கன் அப்படி இருக்குது பாருங்கள், அந்த வேர்டை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கோலோங்கிற வேர்டை எழுதி வச்சுக்கோங்க. கோலோன்னு சொன்னாக்கா திரை, கோலோன்னா திரை, தர்வாஜா கோலோ, தர்வாஜா பந்த்கர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தர்வாஜா கோலோ அப்படிங்கிறோம். அதே மாதிரி டக்கன் கோலோ. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்பா குளிக்கிறாரா அப்படின்னு கேட்போம். இப்போ யாராவது குளிச்சாங்கன்னா என்ன சொல்லுவோம், அம்மா குளிச்சுட்டு இருக்காங்களா, குளிக்கிறாங்க. இப்போ அப்பா குளிக்கிறாரா அப்படின்னு கேட்குறது வந்து அதுக்கு வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா is dad taking a bath, is dad taking a bath, is dad taking a bath அப்படின்னு கேட்குறது. அது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா கியா பிதாஜி நகா ரகே ஹை, கியா பிதாஜி, கியா பிதாஜி நகா ரகேஹம், கியா பிதாஜி நகா ரகேஹைம் அப்படிங்கிறது. கியானா அதாவது என்ன, அப்பா குளிக்கிறாரா, அதாவது பிதாஜிங்கிறது அப்பாவை குறிக்கும். நகான்னா குளித்தல், நகான்னா குளி அப்படிங்கிறது குளிக்கிறது. அந்த நகாங்கிற வேர்டை எழுதி வச்சுக்கோங்க. நகாங்கிறது வந்து பாத்து, அதாவது குளிச்சிட்டு இருக்காங்களா, அப்பா குளிக்கிறாரா அப்படின்னு கேட்குறது. அப்போ கியா பிதாஜி நகா ரகேஹைம், கியா பிதாஜி நகா ரகே ஹைம். அப்போ அப்பா குளிக்கிறாரா அப்படின்னு கேள்வி இது. அப்போ இதில் வந்து நகாங்கிற வேர்டை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நகாங்கிறது குளிக்கிறாரா, அதாவது குளித்தல் அப்படிங்கிறது. இப்போ என்னது வந்து நம்ம வீட்டில் வந்து அப்பா குளிக்கிறாங்களா கேட்குறதுக்கு அதுக்கு வந்து நகா எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீ எங்கேயே சீக்கிரம் வா, நீ இங்கே சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். டக்குன்னு நீ இங்கே சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம்ல, நீ இங்கே சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா? அதுக்கு வந்து you come here quickly, you come here quickly, you come here quickly. இதுக்கு வந்து ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா தும் ஜல்தி சே யகம் ஆவோ, தும் ஜல்தி சே யகம் ஆவோ. தும்னா நீ, தும்னா நீ. இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை என்னன்னு பாருங்கள். தும்னா நீ, ஜல்தினா சீக்கிரம், ஜல்தினா சீக்கிரம், சே ஜல்தி சே யகாம் ஆவோ, சீக்கிரமாக நீ இங்கே சீக்கிரமாக வா. ஜல்தினா சீக்கிரமாக, யகாம்னா இங்கே, ஆவோனா வா. ஆவோங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. ஆவோனா வா, ஜல்திங்கிறது சீக்கிரம், யகாம்னா இங்கே. அப்போ தும் ஜல்தி சே யகாம் ஆவோ, அப்போ நீ இங்கே சீக்கிரம் வா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த ஆடைகளை எடுத்து மடித்து வை, அந்த ஆடைகளை எடுத்து மடித்து வை. நம்ம கூப்பிட்டு என்ன செய்வோம், இந்த ஒரு வேலையை விடுவோம், இந்த ஆடைகளை எடுத்து மடித்து வை. அப்போ அந்த ஆடைகளை எடுத்து மடித்து வை. Take those clothes and fold them, take those clothes, take those clothes and fold them, take those clothes and fold them. இதுக்கு ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா உன் கப்படா கோ லேலோ और உன்கே மோட்டோ. மோட்டோனா மடித்தல், மோட்டோனா மடித்தல். அதாவது டேக்னா அந்த கப்படாவை எடுத்து, லேனா எடுத்து, மற்றும் அதை மடித்து வை, அதை மடித்து வை அப்படிங்கிறது. மோட்டோனா மடித்தல். இப்போ மோட்டோம்னா மடித்தல். அதாவது உன் கப்படா கோ லேலோ, அதாவது உன் கப்படா கோம்னா உன் அந்த ஆடைகளை, அந்த ஆடைகளை, கப்படா கோனா ஆடைகளை. இந்த கோங்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு. அதாவது பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் கேஸ் சொல்லுவோம், காரக்குன்னு சொல்லுவோம். அதாவது இதில் வந்து கப்படா அதாவது ஆடைகளை, லே லோ எடுத்து, அவர் அண்டு மற்றும், உன்கேம் மோட்டோ அதை அந்த ஆடைகளை எடுத்து மடித்து வை, அந்த ஆடைகளை எடுத்து மடித்து வை. இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா கப்படா ஏற்கனவே எழுதி வச்சுருப்பீங்க, லேனா எடுத்து எழுதி வச்சுருப்பீங்க. இதில் வந்து மோட்டோங்கிறத மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. மோட்டோனா மடித்து வை, அதாவது மடித்தல்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மதிப்பெண் அதிகமாக எடுக்க முயற்சி செய். மதிப்பெண் அதிகமாக எடுக்க முயற்சி செய். மதிப்பெண் அதிகமாக எடுக்க முயற்சி செய் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் கொஞ்சம் அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கிட்டேயோ இல்லை ஏதாவது நம்ம குழந்தைகள்கிட்டயோ சொல்லுவோம். Try to score more, try to score more இங்கிலீஷில். இது ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா உச்ச ஆங்க். உச்ச ஆங்க்னா அதிக மதிப்பெண். இதில் வந்து எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் உச்ச ஆங்க்னா அதிக மதிப்பெண். பிரபயத் ஹர்னேகா பிரயாஸ் கரேம். அதாவது உச்ச ஆங் பிரபாயத் கர்னே கா பிரயாஸ் கரேம். அதாவது உச்ச ஆங்க்னா அதிக மதிப்பெண், அதாவது எடுக்க முயற்சி செய், அதாவது முயற்சி செய். பிரயாஸ் கரேம் அதாவது உச்ச ஆங் பிரபாயத் கர்னே கா பிரயாஸ் கரேம். அதாவது மதிப்பெண் அதிகமாக எடுக்க முயற்சி செய், மதிப்பெண் அதிகமாக எடுக்க முயற்சி செய் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கர்னேனா செய்கிறது, முயற்சி செய்கிறது. பிரபயாஸ்னா முயற்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உச்ச ஆங் பிரபாயத் கரேனா கிடைக்கும், அதாவது என்ன அதிக மதிப்பெண் கிடைக்க பிரயாஸ் கரேம் அப்படின்னா முயற்சி செய், பிரயாஸ் கரேனா முயற்சி செய். அதிக மதிப்பெண் எடுக்க, அதாவது மதிப்பெண் அதிகமாக எடுக்க முயற்சி செய், ட்ரை டு ஸ்கோர் மோர். அடுத்தது பார்த்திங்கன்னா அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லையா, அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லையா. நம்ம ஏதாவது ஒரு செக்ஷன் கேட்போம், சில பேர் ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. அதில் வந்து எப்படி நம்ம தமிழில் கேட்குறது இங்கிலீஷில் கேட்குறதுன்னா அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லையா. Don't they agree, don't they agree. அது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா கியா வே சக்மத், அதாவது சக்மத் நஹிம் ஹை அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு அந்த கேள்வி கேட்குறது ஹிந்தியில் கியா வே சக்மத் நஹிம் ஹை. இப்போ இதில் வந்து எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா சக்மத் அப்படின்னா சக்மத் சாயிக்மத், சக்மத்னா ஒப்புக்கொள்ளுதல், அதாவது ஒப்புக்கொள்ளவில்லை, ஒப்புக்கொள்ளுதல். அந்த சக்மத்துங்கிற வேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒப்புக்கொள்ளுதல்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. சக்மத் நஹிம் ஹை அப்படின்னா ஒப்புக்கொள்ளவில்லையா, அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லையா. Don't they agree. Kiya way சக்மத் நஹிம் high, Kiya way சக்மத் நஹிம் high அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் சக்மத் மட்டும், அதாவது ஒப்புக்கொள்ளுதல், அந்த வார்த்தை எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சில இம்பார்ட்டன்ட் வேர்டெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து ஹிந்தி மொழியில் நிறையா மொழி தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணி பேசுகிறதுக்கு சில வாய்ப்பு உண்டு. அதாவது சில நிறைய ஹார்ட் வேர்டெல்லாம் எழுதி வச்சுட்டோன்னா நமக்கு நல்லா கொஞ்சம் ப்ராக்டிஸாக இருக்கும். ஆனால் சில பேசுகிறதுக்கும் கொஞ்சம் அந்த வேர்டை வந்து செலக்ட் பண்ணி பேசுகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சக்மத் அப்படின்னா சக்மத்னா ஒப்புக்கொள்ளுதல், சக்மத்னா ஒப்புக்கொள்ளுதல், இதை எழுதி வச்சுக்கோங்க. கியா வே சக்மத் நஹிம் ஹை, கியா வே சக்மத் நஹிம் ஹை, அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லையா. அடுத்தது பார்த்தீங்கன்னா யார் உன்னை காப்பாற்றினார் அப்படின்னு கேட்போம். யார் உன்னை காப்பாற்றினார்? Who saved you, who saved you, who saved you. இதில் வந்து ஹிந்தி மொழியில் தும்கேம், தும்கேம் கிஸ்னே பசாயா, தும்கேம் கிஸ்னே பசாயா. தும்கேம் அப்படின்னா உன்னை, அதாவது தும்கேம் அப்படின்னா உன்னை, கிஸ்னேனா யார், கிஸ்னேனா யார். இதில் எழுதி கொள்ளக்கூடிய வேர்டு வந்து தும்கேம் அப்படின்னா உன்னை, கிஸ்னேனா யார், பசாயா அப்படின்னா காப்பாற்றினார். இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் காப்பாற்றுதல், பசாயனா காப்பாற்றுதல்.
இதில் தும்கேம் கிஸ்னே பசாயா அப்படிங்கிறது கேள்வி கேட்குறது. யார் உன்னை காப்பாற்றினார்? யார் உன்னை காப்பாற்றினார்? தும்கேம் கிஸ்னே பசாயா அப்படின்னா பசாயாங்கிற வேர்டை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அது வந்து காப்பாற்றுதல். அடுத்தது பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.